இந்த பாட்டு முதல்லயே வந்து பவதாரணி அவர்கள் பாடணும்னு வச்சிருந்த பாடலா?
ஆமாம், பெங்களூரில் அந்த கதை கேளுங்க.
குமுதம் பிரசன்ஸ் உங்களோடு நான் with Anjana, powered by Aroma Premium Dairy Products, the Chennai Silk, DNC Chits Private Limited and Aachi Masala. கோட்டோட பாடல் எப்படி வந்திருக்கு?
அடிக்கடி ஷூட்டிங் நடக்கும்போது நான் பேசுவேன், விஜயும் பேசுவார். உங்கள் பையன் என்னை புளிஞ்சு எடுக்கிறான்ப்பா போட்டு. இது ஒரு குடும்ப படம், இது ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்.
இது ஒரு குடும்ப படம்.
பூஜைக்கு போனேன், மற்றதுக்கெல்லாம் போனேன். அவன் ஷூட்டிங்க்கு வர விட மாட்டான். நீ ஷூட்டிங் வந்துட்டா அது ஏதோ ராசி மாறிட போடும். நேற்று நைட்டு வந்து படத்தோட ஃபைனல் கிரேடிங்க்கு யூஎஸ் போயிருக்கோம்.
என்ன குரல், தேன்னா தேன் தான் வந்து காதுல பாயுதுங்கிற மாதிரி பவதாரணி அவர்களோட குரல்.
ஆமாம் ஆமாம். ஐயோ அவளை
அதை வந்து ஏஐல பண்ணியிருக்காங்க. அது அந்த குரலை கேட்க மாட்டோம்.
பாட்டை கேட்டதை கண்ணீர் வந்து. வாழ்க்கை தொடங்கும் அது எங்கே ரொம்ப கஷ்டப்பட்டான்.
இப்போ இந்த பாட்டு இருந்தது இல்லை சார், இது வந்து முதல்லயே வந்து பவதாரணி அவர்கள் பாடணும்னு வச்சிருந்த பாடலா?
ம். ஆமாம் ஆமாம்.
இது நடந்த பிறகு தான் ஏஐ பண்ணாங்களா?
பெங்களூரில் அந்த கதை கேளுங்க. எல்லாம் பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும்.
உங்களோட நான் வித் அஞ்சனால இன்னைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் தானே கங்கை அமரன் சார். எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும். வந்த உடனே எல்லாரையும் கலகலன்னு ஆக்கிட்டீங்க.
ஐயோ
அந்த ஒரு எனர்ஜி இருக்குல்ல சார் உங்களுக்கு, அது
இல்லை, வந்து பார்த்த உடனே நீங்கள் இருந்தீங்கன்னா ஐயோ இவங்கன்னா முடியாது, இவங்க பயங்கரமாக கேட்பாங்களே கேள்விகள்லாம் அப்படின்னு சொல்லி பயந்தேன். கொஞ்சம் பயப்பட்டான்.
என்ன
பயமாக இருக்கும், ரொம்ப பயமாக இருக்கும் உங்களை பார்த்து.
பார்த்து பயப்படுறீங்களா?
ஆமாம், நிறையா இன்டர்வியூ பார்த்துருக்கேன் உங்களுதில்.
பயப்படுற மாதிரி ஒன்றுமே பண்ணலையே சார். ஜாலியாக பேச போகிறோம் சார் இன்னைக்கு. வந்து கொஸ்டின் ஆன்சர் அப்படிலாம் எதுவுமே கிடையாது சார்.
நம்ம பேசுகிறோம்.
நீங்களும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு.
Okay okay, jolly jolly jolly.
ஆமாம், ஜாலியாக பேச போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற செக்மெண்ட் சென்னை சில்க்ஸ் வழங்கும் கோட் செலிப்ரேஷன். கோட்டோட பாடல் எப்படி வந்திருக்கு? நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே உங்களோட நிறைய ரசித்து நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இது நல்லா இருக்கு, இது இப்படி இருக்கு அப்படிலாம்.
அது ஒரு தத்துவ பாட்டு மாதிரி கொடுத்தாங்கம்மா.
ஆ,
இந்த ஆறு மனமே ஆறு ஆண்டவன் கற்றல ஆறுங்கிற மாதிரி, அது மாதிரி ஒரு தத்துவத்தை சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு.
அந்த மாதிரி. ஆ, ஓகே.
என்னை போய் தத்துவமெல்லாம் கொடுப்பாங்களா? குத்து பாட்டு தான் எழுதிருக்க, ஒரு குத்து பாட்டு.
நீங்கள் சீரியஸாக சொன்னோடனே நானும் வந்து நம்பிட்டேன் சார். அப்படியா? ஓ, தத்துவ பாடல்.
இல்லை, கொஞ்சம் ஏமாத்தலாம் ஆடியன்ஸ்ன்ட்டு தான். ஐயோ இவருக்கு அப்படி கொடுத்தாங்களா?
எவ்வளோ பெரிய நடிகர் நீங்க, நான் அப்பப்போ இது மாதிரி ப்ரூவ் பண்ணிடுறீங்க. நான் நம்பிட்டேன் நிஜமாவே. ஆ
நல்ல பாட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஜாலியாக பாடிட்டு விஜயெல்லாம் பேசினார். நல்லா இருப்பா, நல்லா இருந்ததுப்பா பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. எல்லாம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி ஷூட்டிங் நடக்கும்போது நான் பேசுவேன்.
ம்
பேசினா விஜயும் பேசுவார். பேசுகிறேன், நல்லா இருக்கு, நல்லா போயிட்டுருக்குப்பா, எப்படி போயிட்டுருக்கு, பையன் எப்படி பண்ணுறான், உங்கள் பையன் என்னை புளிஞ்சு எடுக்கிறான்ப்பா போட்டு, ஆனால் ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குது, செம்மன் இருக்குது Don't worry அப்படின்றது.
ஆ ஆக்சுவலி விபி சார் வந்து பிழிஞ்சு எடுப்பாருங்கிறது வந்து எங்களுக்கு நியூஸா இருக்கு சார்.
இல்லை, காமெடியாக தான். அவங்க வேலை செய்கிறதே தெரியாது.
அது மாதிரி தான். அதுதான் சொல்றேன். சுத்தமா தெரியாது. ரொம்ப ஜாலியா இருப்பாங்க எல்லாரும்.
அதில் குரூப் என்ன, பிரபுதேவா, பிரசாந்த், இப்படி வர்றது குரூப், பிரேம்ஜி, இவங்க எல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஒரு கூத்து தான்.
ஆமா, எல்லாரும். நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அப்படியே வந்து செட் ஆயிடுச்சுல.
ஆமாம்மா,
உங்கள மாதிரியே ஒரு குரூப் அழகா வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது விட மாட்டான். அது அந்த நட்புக்கு மரியாதை கொடுத்து அவங்களாம் வந்து நடந்தது.
டெஃபினட்டா. ஓகே.
ரொம்ப நல்லா
அதாவது தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்கிற படம் வந்து GOAT.
நிச்சயமாக அந்த மாதிரி இருக்கும்.
இதுல வந்து முக்கியமா அதாவது ஒரு ஃபேமிலி ஃபிலிம் மாதிரி வந்து எங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் வந்து கொடுத்தாச்சு. ஏன்னா சார் நீங்க வந்து பாட்டு எழுதியிருக்கீங்க, டைரக்ஷன் ஒரு மகன் இன்னொருத்தர் நடிச்சிருக்காரு, இசை அந்த பக்கம் இன்னொரு பையன்.
ஆமாம், நடிச்சிருக்காரு அந்த பக்கம் இன்னொரு பையன்.
ஸோ இவ்வளோ அழகான ஒரு குடும்ப, இது ஒரு குடும்ப படம்.
ஒரு குடும்ப படம் அது. எல்லாம் ஆக்ஷன் நினைக்கிறீங்க நீங்கள், இது ஒரு குடும்ப படம். இது ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட். அது மொத்தமாக வந்துடும்.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் ஆனா சார் கேட்கணும். குத்துப்பாட்டு தளபதி அப்படிங்கும்போது அந்த டான்ஸும் அந்த வைபும் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பாட்டு எழுதி கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆ
என்ன சொன்னாரு கேட்டுட்டு? சொல்ல முடியாதா?
இல்லை சொல்ல மாட்டேன். நல்லா இருக்குப்பா, நல்லா இருந்ததுப்பா, எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
நான் எனக்கு இப்போ வெங்கட் பிரபு மட்டும் என்ன பண்ணுவான், டேய் நான் ஷூட்டிங் வரணாண்டா, விஜய் ஷூட்டிங் பார்க்கணுன்னா பூஜைக்கு போனேன், மற்றதுக்கெல்லாம் போனேன். அவன் ஷூட்டிங்க்கு வர விட மாட்டான். ஏன்னா இத்தனை படத்துக்கு நான் ஷூட்டிங்க்கு நீ வரல, எனக்கு எல்லாம் நல்லா போச்சு, நீ ஷூட்டிங் வந்துட்டேன்னா அது ஏதோ ராசி மாறிடுமோ, அடப்பாவி இன்னும் ஏறுண்டா இன்னும் ஏறுண்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண, அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா, எல்லாம் சின்ன பசங்க விளையாட்டு இருப்பாங்க.
ஆ. அட பாவம். ஆமா.
என்ன அக்கறை இல்லாமல் சுற்றி திரிந்து தான் ஷூட்டிங்கா நீங்கள் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு பயம் அவனுக்கு. அதனால் நான் ஷூட்டிங் போல் கரெக்டாக நல்லா ஜம்ப் நடந்துட்டு அப்பப்போ விஜய்கிட்ட பேசிக்குவேன், வெங்கட் பிரபுட்ட பேசிகிட்டு இருப்பேன்.
ஓகே.
நேற்று நைட்டு வந்து படத்தோட ஃபைனல் கிரேடிங்க்கு யூஎஸ் போயிருக்கோம்.
ம் ம் ம்.
யூஎஸ் போயிட்டு இந்த ஃபைனல் இந்த digital short.
Waiting sir. அதுக்கு தான் நாங்க எல்லாருமே வந்து வெயிட்டிங். இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் இதுல நடந்தது வந்து, என்ன குரல், தேன்னா தேன் தான் வந்து காதுல பாயுதுங்கிற மாதிரி பவதாரணி அவர்களோட குரல்.
ஆ ஆமாம் ஆமாம். ஐயோ அவளை
அதை வந்து ஏஐல பண்ணியிருக்காங்க. அது அந்த குரலை கேட்க மாட்டோம் உங்களுக்கு.
பாட்டை கேட்டால் தான் கண்ணீர் வந்துச்சுப்பா எல்லாத்துக்கும். அண்ணனுக்கும் சரி, அண்ணனும் ஒரு மாதிரி ஆகிட்டார், நாங்கள் எல்லாமே ஒரு மாதிரி ஆகிட்டோம். அது அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம்.
ஆமா.
நல்ல பொண்ணு, நல்ல களங்கமில்லாத பொண்ணு ஒன்று. எங்கே போனாலும் ஊருக்கு கச்சேரிக்கு போனால் நானும் அவளும் தான் காரில் போவோம். காரில் போயிட்டு என்னம்மா நைட்டு படுத்துட்டு போகலாமா இல்லை நைட்டே கிளம்பிடலாமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் அமரப்பா அப்படின்னோடனே, நீ பின் சீட்டில் படுத்துக்கோ, நான் முன்னால் உட்காந்துட்டுமா, வேண்டாம் வேண்டாம் ரெண்டு பேரும் பின் சீட்டில் உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி இப்படியெல்லாம் போகிறது என்னோடய பழக்கம்.
ம். ம்.
அப்படி ஒன்றாவே இருந்து ஒன்றாவே வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணை திடீர்னு இழந்தது. அது என்ன, அது ஒரு சோக கதை. அதுலேயும் ஒரு சோகம் இருக்குமா. அந்த பொண்ணுக்கு வயிறு வலிச்சிருக்கு. வயிறு வலிச்சோன்னா அவங்க வீட்டுக்காரர் வந்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காரு. வயிறு வலிக்குதுன்றான்னொன்னே, என்னம்மா அங்கேயா அங்கேயா அவன் அங்கே தான் அங்கே தான் அப்படி இப்படி பார்த்துட்டு, சரி ஒன்றும் இல்லைம்மா நான் மாத்திரை எழுதி தரேன்ட்டு மாத்திரை எழுதி கொடுத்துட்டாரு.
இது மாதிரியே ஓடிட்டுருக்கு இந்த மாத்திரையிலேயே கொஞ்ச நாள்.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப வலி வந்து அழுது வலிக்குது வலிக்குது தான். அதுக்கப்புறம் கூட்டு போய் செக் பண்ணி எக்ஸ்ரே எடுத்த போது தான் தெரியும் அவளுக்கு அது. அதை எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சொன்ன உடனே வாசுகி தான் சொல்ல, வாசுகி தான் அப்பா அமரப்பா இப்படி ஆகிப்போச்சு. ஏய் அதை அவளுக்கு சொல்லாதீங்க, அவள்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. டாக்டர் வந்து ரகசியமாக சொல்லிட்டார், இந்த மாதிரி இருக்குது, அதனால் எங்களுக்கு டைம் சொல்ல முடியல, கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது அப்படி இப்படின்னோடனே யாருக்குமே பசங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு, டேய் வேறு யாருக்கும் இதை லீக் அவுட் பண்ணாதீங்க, பேசாமல் விட்டுடுங்க, பேசாமல் சாதாரணமாக இருங்க அப்படின்ட்டு. நான் போகிறேன்னா வந்து என்ன அமரப்பா எப்படி இருக்குங்க, நல்லா இருக்கும், நீ கண்டதெல்லாம் தின்னு வச்சு வயிற்றுல இப்படி வந்து ஒரு ஒரு இதை வச்சிட்ருக்க, நீ வயிறு எரிச்சல் எரிச்சலுங்கிறதுல வலிக்குதுன்னு வலிக்குதுன்னு. அவருக்கு அவர் ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருப்பார். ரெஸ்டாரண்ட்லேருந்து எல்லாம் காரசாரமாக இது அது சாப்பிட்டு ஆக்ட் பண்ணுறேன் நான்.
ம்.
காரசாரமாக அதை சாப்பிட்டு அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு மிளகா பஜ்ஜி அது இதுன்னு தின்னு இப்படி போட்டு வயிறில் போட்டு இப்போ எரிச்சலை வச்சிருக்கேன்.
அவங்களுக்கு அது தெரியக்கூடாது.
இந்த மாதிரி இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கேன். அதனால் கொஞ்சம் போகிற ஒரு வாரத்தில் அவங்க சரி பண்ணிடுவாங்கம்மா, நீ பேசாமல் இதாக இருந்தா சரியாக முடிப்போம் சரியாக முடிப்போம்னு பேசாமல் இருக்கா. அதுக்கப்புறம் தான் இதை தாங்க முடியல. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த பொண்ணு. அவ்வளோ செல்லம், அவ்வளோ செல்லம்.
எல்லாருக்குமே.
அண்ணா வந்தாங்கன்னா என்னம்மா மினிக்கிட்டு வந்திருக்க பரு, அதுக்கு என்னப்பா நல்லா இல்லையா, அவ்வளோ செல்லம், எல்லாருக்குமே செல்லம். அவளை கிண்டல் பண்ணுறது தான் எல்லாருக்கும் வேலை.
ம்.
பிரபு, கார்த்திக் ராஜா, யுவன், பிரேமு எல்லாரும் சேர்ந்து அவளை கிண்டல் பண்ணுறது தான் வேலை. அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான பொண்ணு இல்லைன்னு நினைக்க முடியல. அந்த பாட்டில் கொண்டு வந்து வச்சானுங்க பாருங்க, அது பெரிய விஷயம்.
கஷ்டமா இருக்கும். இல்ல அது அது ஒரு மாரி எல்லாருக்குமே ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு.
ரொம்ப ரொம்ப ரொம்ப.
அதாவது நாங்க அத்தன பேருமே இப்ப நீங்க சொல்லும்போது நெறைய விஷயங்கள் பவதாரணி இப்படி இருந்திருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியுது. ஆனா நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சைலன்ட்டா எதுவுமே பெருசா அவங்கள பத்தி வெளில தெரிஞ்சது கிடையாது. எது அந்த குரல் தான் எங்களுக்கு எல்லாமே.
அதனால் அப்புறத்தே துக்கத்தை அப்படி இப்படியே அடைச்சிட்டோமா. அண்ணனும் சரி, அண்ணன் வந்து ரொம்ப ஆசை.
ம்.
பவதா இப்போ போனதுக்கப்புறம் அண்ணா வந்து ஒரு வேறு மாதிரி ஆயிட்டார். ஐயோ எல்லாம் போச்சே, என்ன என்ன இப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நிறைய அவர் ஒர்க் எழுத்து போட்டார். தெய்வீக பிரபந்தம் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், கடவுளை வேண்டுகிட்டே பண்ணுற மாதிரி, அது தெய்வீகமாக என்ன மாதிரி இருக்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஒரு மௌன ஞானி மாதிரி ஆயிட்டார் அவர். பொண்ணு இழந்தது அவருக்கு அவரால் தாங்க முடியல, தாங்க முடியல.
ம். ஆமாங்க. அது எவ்ளோ பெரிய ஒரு மனவலி, கஷ்டம்.
ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டார்.
இப்போ இந்த பாட்டு இருந்ததுல்ல சார், இது வந்து முதல்லயே வந்து பவதாரணி அவர்கள் பாடணும்னு வச்சிருந்த பாடலா?
ம். ஆமாம் ஆமாம்.
இது நடந்த அப்புறம் தான் ஏஐ பண்ணாங்களா?
பெங்களூரில் அந்த கதை கேளுங்க.
ஆ.
பெங்களூர் கம்போசிங் போயிருக்காங்க. வெங்கட் பிரபுவும் யுவன் சங்கர் ராஜாவும் அங்கே போய் ரூம் எடுத்து எல்லா சாங்ஸும் கம்போஸ் பண்ணுறாங்க. கம்போஸ் பண்ணோன்னே, ஏய் பவதாவுக்கு ஒரு சாங் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி அப்போ பேசினாங்க.
ம்.
அப்போ அதுக்காக கம்போஸ் பண்ண சாங் தான் அந்த சாங்கு.
பா.
இந்த பாட்டு பண்ணோடனே அந்த பாட்டு கம்போஸ் பண்ணி முடித்த உடனே ஃபோன் வருது, பவதா
அட கடவுளே!
இதாயிட்டான்னு. உடனே அங்கேருந்து உடனே பிரபுவும் இவரும் புறப்பட்டு மலேசியா போயிட்டாங்க. மலேசியா போனால் அங்கே அவனுக்கு இப்போ பிரபுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது மினிஸ்டர்லேயே. அவங்கள்ட்ட சொல்லி ஸ்பெஷல் ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணி அந்த இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி எடுத்துடணும். அதில் டெஸ்ட் பண்ண எல்லாம் வேண்டாம், எல்லாம் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் பண்ணி அனுப்புனாங்க. இங்கே வந்தால் அது அப்படி பண்ணுறது.
ஆனா, அதாவது டெக்னாலஜி இல்லனாலும் நெறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, வருது அப்படிங்கிறத தாண்டி எவ்ளோ அழகான ஒரு விஷயம் நடந்திருக்கும்போது சந்தோஷமா இருக்கு. இவ்ளோ டெக்னாலஜி இருக்கே. ஏன்னா அந்த குரல நாங்க திரும்ப கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது, அந்த ஏஐல வந்து எல்லாரையும் உருக்கிருச்சு சார்.
ஆமாம், அது ஆமாம், அந்த யுவனே சொல்லியிருக்கானே, அந்த பொண்ணுக்குன்னு கம்போஸ் பண்ணோம், அதை வச்சு எடுக்கணுங்கிற லட்சியத்தில் தான் இருந்தேன்.
அவ்வளோதான். ம்.
இந்த மாதிரி சிஸ்டம் அதுக்காகவே அவளுக்காகவே முன்னால் பண்ணி வச்ச மாதிரி வந்து சேர்ந்தது.
பண்ணி கரெக்ட், கரெக்ட்.
அந்த சிஸ்டத்தில் புகுந்து அவள் வாய்ஸை கொண்டு வந்தது எங்களுக்கு பெரிய பெருமை, பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அப்படி இப்படி அண்ணன்ட்ட போட்டுக்காட்டணும். அண்ணனும் கொஞ்சம் அப்படியே கண்ணு கலங்கிச்சு. இப்போ ஒரு மாதிரி இதாகி போச்சு.
சரி சார், சரி சார்.
சரி போட்டு
இது வந்து நாங்க ஆக்சுவலி அதான் இது ரொம்ப கஷ்டமா இருக்கு பேசும்போதே.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக
பட் எல்லாமே அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்தடுத்து போயிட்டு தானே சார் இருக்கும்.
அவ்வளோதாம்மா. ஆமாம்.
அது மாதிரி தான் வந்து ஆயிடுச்சு. எல்லாம் அக்செப்டன்ஸ் தான் எல்லாமே தான்.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
தெரியாதே.
வாழ்க்கையெல்லாம் பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும்.
மாற்றம் தான் மாறாதது.
ஐயோ,
கரெக்ட். ஸோ இவ்வளோ வந்து அழகான ஒரு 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 நல்ல ப்ராஜெக்ட் அமைஞ்சிச்சு. உங்களுக்கு வந்து எப்படி அது வந்து ஃபீல் ஆகுது?
ஆமாம்,
ஏன்னா எல்லாருமே நீங்க அப்படி கஷ்டப்பட்டு வந்தா மாதிரி இவங்களுக்கும் நிறைய அந்த மாதிரி கஷ்டங்கள் தாண்டி இந்த இடத்துல வந்து நின்னு இருக்காங்க.
நிறையா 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 நிறைய நிறைய நிறையா அதுக்கும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க.
இவ்வளோ பெரிய படத்துல. இல்லையா? ம்.
அது என்னென்னா, முதல்ல வந்து எனக்கு என் பிள்ளைகளை வந்து நல்லா படிக்க, நாங்கள் நல்ல மியூசிக் நல்லா வந்துட்டோம், பணம் நிறையா வந்துட்டுருக்கு, லேண்ட் வாங்குறது, அது வாங்குறது, வீடு வாங்குறது, இதெல்லாம் நல்ல செட்டப்பாக நல்லா பின்னால் ஒழிச்சு வச்சுருக்கு விஷயமெல்லாம்.
ம்.
அது வசதியாக தான், வசதியாக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதுக்கு மேலே எப்படி உயரத்தில் இருக்கணும், எவ்வளோ உயரத்தில் இருக்கணுமோ அவ்வளோ உயரம்.
அந்த அளவுக்கு.
அப்துல் கலாம் பார்க்குறது வந்து, ஆமாம், அவ்வளோ சிவாஜி அப்பா பார்க்குறது வந்து, எம்ஜிஆர் பார்க்குறது வந்து, எல்லோரும் நம்ம தோஸ்தா பண்ணி வா சாப்பிடவா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் உரிமையாக கூப்பிடுவார்.
அது உழைப்புக்கான ஊதியம் தானே சார்.
அந்த அளவுக்கு பெருமையாக உயரக்கூடிய அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கூட பசங்களுக்கு வந்து எனக்கு என்ன ஆசைன்னா, பசங்க வந்து போய் கேமரா எடுத்து கார்த்திக் ராஜா முந்தா நாள் பிறந்த நாள் அவன் என்னென்ன சின்ன வயசில் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, பிரபு, வெங்கட் பிரபு, பிரேம்ஜி 4 பேரும் சேர்ந்து ஒரு சின்ன கேமரா வச்சுட்டு, டேய் ஒரு படம் எடுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கதை மாதிரி வச்சுட்டு ஓடுறது, அடிக்கிறது, வெட்ட இது பண்ணுறதெல்லாம்.
ஆ.
அண்ணனோட வீட்டில் தான் ஷூட்டிங் நடக்கும். அண்ணன் ரெக்கார்டிங் போய்டுவார்ல, இவன் கூப்பிட்டு அந்த இதில் மேலே மாடியிலேருந்து கீழே குதிக்கிறான். எனக்கு கேட்டதும் ஒரே எரிச்சலாக போச்சு.
ம்.
டேய் என்னடா இது, என்ன ஃபிலிம் அது, இதில் இப்போ போட்டு நல்லா திட்டி விட்டேன். அவங்களுக்கு என்னென்னா, நம்மளும் நம்ம குரூப்பாக ஒரு டைரக்டராக இருக்கணும், ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையை அப்பயே வளர்த்துட்டாங்க.
பண்ணணும் அப்படின்ட்டு. ஆ.
சரி இது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வெங்கட் பிரபுவை கூப்பிட்டு, பிரேமை கூப்பிட்டு, பிரபு வந்து படிக்க போகிறான், நைன்த்துக்கு போகிறான்.
ஏன் சார் அப்படி சொல்ட்டீங்க?
அப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணேன், பாலு சொன்னான், பாலோட பையன் வந்து சரணும் படிக்க மாட்டான், இங்கே சரியாக படிக்கலை, எஸ்பி சரண், ஆமாம் படிக்கலை.
ம். ஆமா.
அதனால் பாலு என்ன பண்ணிட்டான், அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிட்டான்.
இங்க இருந்தா சரியா வராது.
இங்கே இருந்தால் நீ சரியாக வர மாட்டியா, அங்கே போய் படி அப்படின்னு சொல்லி அவன் சொன்னால், டேய் பாலா, இப்போ இந்த பிரபு பையன் அனுப்பிட்டாங்க, ஒரே கேமரான்னு வச்சுட்டு ஒரே இது இருக்கான்.
நீ அங்க போய் படி. ஆ. ஆ.
நான் ஃபாரினுக்கு போகிறேன்னா எனக்கு ஒரு கேமரா வாங்கிட்டு வந்து கொடுன்னு கேட்குறான். அதனால் இந்த உங்களுக்கு இந்த இதில் இறங்க விடக்கூடாது, அதனால் நீ கொஞ்சம் சொல்லு இதில் அமெரிக்காவில் எப்படி போகிறதுன்னொன்னே, நல்ல ஸ்கூல் பார்த்துக்க சொல்லி, அங்கே தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் தங்கிக்கணும், தங்கிட்டு பக்கத்தில் அவங்க பக்கத்தில் என்ன ஸ்கூல் இருக்கோ அதில் சேர்த்து விட்டுரு அப்படின்ற மாதிரி சொன்னால், என் பீம்சிங்கோட பொண்ணு, டைரக்டர் பீம்சிங் இருந்தார் இல்லைங்களா, லெனின் அவங்க தங்கச்சி, அவங்கள்ட்ட போயிட்டு அவங்க வந்து அவங்க சிக்காகோவில் இருக்காங்க.
ம். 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 ஆ.
அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே அந்த பொண்ணுகிட்ட ஃபோன் பண்ணி, ஐயோ தாராளமாக வாங்க, நாங்கள் போர் அடிச்சு கிடக்கான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ.
கூப்பிட்டு போய் சரிட்டு ஸ்கூல் பார்த்தா காலையில் பிரபு வந்து வீட்டிலேருந்து 5 மணிக்கு கிளம்பணும், பஸ்ஸை பிடிச்சி அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 6 மணி ஆகிடும். 6, 6:30 மணிக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்தாகணும்.
ம்.
அவ்வளவு சிரமம். அதே மாதிரி முடிச்சுட்டு வர்றதும் அதே அளவுக்கு வந்துடும்.
அந்த டைம்.
9 மணி 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து சேருவான்.
ப்பா! ஆ.
ரொம்ப கஷ்டப்பட்டான் அவனும், படிப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டான்.
இல்ல ஆமா.
நல்ல இதை அக்கௌண்ட்ஸ் தான் படிக்க வச்சான் அப்படின்னு பெரிய.
ம். பட் எல்லாமே பண்ணாலும், அந்த வந்து கலை, அந்த சினிமா அப்படிங்கிறது ஒண்ணு ரத்தத்துல ஓடுதுல்ல. அது வந்து கரெக்ட்டா வந்து வொர்க் ஆயி ஒரு இடத்துல நம்மள கொண்டு போய் நிறுத்திடும்.
அவன் என்ன பிளான் பண்ணான் பாருங்க.
அத நிறுத்திருச்சு.
அவன் வந்து என்ன பண்ணான், சரின்ட்டு இதெல்லாம் பண்ணோன்னே நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இங்கேருந்து எவ்வளோ என்ன முடியுதோ நல்லா ஆரம்பிச்சு டெய்லி ஃபோனில் பேசிகிட்டு இருப்போம்.
ம்.
அந்த பில்லே நிறையா வரும்.
ஆ.
அப்போ அவன் என்ன பண்ணான், கொஞ்ச நாள் எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் டல்லாக இருந்தவுடனே அவன் என்ன பண்ணான், நம்மளும் ஏதாவது வேலைக்கு போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சினிமா தேட்டரில் போய் டிக்கெட் கிழிக்கிற வேலைக்கு போயிட்டான். எதுக்கு, படம் பார்க்கலாம்ல,
பாத்தீங்களா? கரெக்ட்டு. ஆமா.
சினிமா ஆசையை வளர்த்துக்கிறதுக்கு.
2 இன் 1 அது.
ஆமாம், இப்படி வேணான்னு சொன்ன இடத்துக்கு சினிமாவில் போய் பார்த்தா அந்த படம் பார்த்து இந்த படம் பார்த்தா ஐயோ ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் போய் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தா இப்படி இருக்குமே இப்படி இருக்குமேங்கிற கனவெல்லாம் காண ஆரம்பிச்சிட்டான்.
ஆ. ம், ம்.
காட்ட அது மாதிரி தன்னோட சினிமா ஆசையை வளர்த்துட்டான் அவன்.
அதுதான்.
வளர்த்தனால தான் இங்கே வந்தான்.
கண்டிப்பா.
இங்கே அது எனக்கு தெரியாது, இவன் சினிமாவில் வர்றது தான் இந்த பிளான்லாம் பண்ணுறான்னு சொல்லி சொல்கிற.
ம்.
நீயே அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்க, அதில் பெரிய அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக வந்து பெரிய ஒரு ஆஃபீஸ் வச்சு நீ வந்து நல்லா இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா உள்ளுக்குள்ளே அவன் எல்லாத்தையும் சினிமா ஆட்களை பார்க்குறது வந்து ஆமாம்
அது பாட்டுக்கு அது ஒரு ப்ராசஸ் தனியா சைடுல போயிட்டே இருந்திருக்கு. நீங்க சொல்றத சொல்லுங்க. நீங்க சொல்ற கணக்கு வேற, நான் என்னோட கணக்கு அங்க இருக்கு அப்படின்னு அவர் வந்து பண்ணியிருந்திருக்காரு இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதனால சினிமாலே பிடிச்சி சமுத்திரகனி ஒரு படம் எடுத்தார்.
ம்.
அவர் எஸ்பி சரணும் நடித்த ஒரு படம். கரெக்ட், சொல்லுங்கள். அதுதான் அந்த படத்தில் நடிக்கிறான். ஷூட்டிங் முடிச்சு லேட்டாக வரான். ஒரு 10:30 மணி 11 மணிக்கு வந்தோன்னே நான் பிடிச்சி கத்துறேன், ஒன்றும் சினிமா வேணாம் வேணான்னு சொன்னால் கேட்குறியா, போய் 11:30 மணி 12 மணி வரைக்கும் உனக்கு எதுக்குடா வேலை, உனக்கு என்ன இப்போ என்ன குறைச்சல், வீட்டில் என்ன குறைச்சல் உனக்கு, நீ போய் வேலை செஞ்சுட்டு வரணுன்னு இருக்கா அண்ணா ஆய்வுன்னு கத்துறான்.
அங்கேயே
கத்துறோன்னா பேசாமல் இருக்கான், பேசாமல் மௌனமாக தான். அதுக்கப்புறமேலு சமுத்திரக்கனி இல்லைப்பா இன்றைக்கி நைட் சீன் எடுத்தோம், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இல்லைப்பா இவங்களுக்கு சினிமாவே வேணான்னா நீ பாட்டு சினிமாவில் இழுத்து விட்டேன்னு சொல்லி சினிமாவில் சேர்றதுக்கு எதிர்ப்பு டயலாகெல்லாம் விட்டான் ஃபுல்லாக.
ஃபுல்லா. ஆ?
அதுக்கப்புறம்
அங்க தான் நீங்க வந்து அந்த ஸ்ட்ரிக்ட் ஃபாதரா நடந்திருக்கீங்க. இவ்ளோ ஜாலியா இருந்துட்டு அந்த இடத்துல ஒரு நடிப்ப போட்டிருக்கீங்க.
ஆமாம் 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 பயந்துட்டாங்க, எல்லாம் பயந்துட்டாங்க, எல்லாம் பயந்துட்டாங்க. அப்பா ரொம்ப கோவத்தில் இருக்கார், சினிமா இந்த சீரியலோட முடிச்சுக்கிறப்பா, நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலன்னு விட்டாச்சு.
ம்.
விட்ட உடனே என்னாச்சு, ஒரு சீரியல் ஆக்ட் பண்ணான் அந்த சீரியலில். அதனால் அது விட்டாச்சு. விட்ட உடனே என்னாச்சு, எஸ்பி சரணும் 2 பேரும் சேர்ந்து தானே நடித்தாங்க. பிரபு பையன் வந்து என்ன பண்ணிருக்கான், சரண்கிட்ட போய் ஒரு கதை சொல்லியிருக்கான்.
ம்.
அதான் 6 lakh 28 Chennai 28.
ம். ஆமா. சென்னை 28. ஆ.
அந்த கதையை சொன்னால், ஏய் நீ அப்பாட்ட வந்து சொல்லிட்டா, இது வந்து அப்பாவை எடுக்க சொல்லலாம், அப்பா ப்ரொடியூசர் தானே எடுக்க சொல்லலாம்னா இவன் போய், எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ போய் பாலுட்ட போய் சொன்னோன்னே, ஏய் நல்லா இருக்குடா எடுத்துருவேன்னொன்னே, ஆ எடுத்துருவேன் அங்கிள் அப்படின்னோடனே சரின்ட்டு போட்டு எடுன்னு சொல்லிட்டு இந்த பசங்க தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் படம் எடுக்கிறேன், அதனால செலவெல்லாம் ஒன்றும் ஜாஸ்தியாக வராதுன்ட்டு தான் பாலு எனக்கு ஃபோன் பண்ணான். டேய் என்னடா உன் பிள்ளை இவ்வளவு பொண்ணு கூட பயங்கரமான புத்திசாலியாக இருக்கான்.
<laughs>
என்ன அது, இப்போ என்ன கதை தேவையோ அந்த மாதிரி ஒரு கதையை என்கிட்ட சொன்னான்டா, ரொம்ப நல்லா இருந்தது, அவனை பண்ண சொல்லிட்டான். ஏய் அவனை எதுக்குடா சினிமாவில் இழுத்து வர்ற?
ஏன்பா இப்படி பண்றீங்க? அந்த மாரி. நான் வேணாம் வேணான்னு சொன்னா எல்லா பக்கமும் வந்து.
ஏ ஆமாம் வந்துட்டு சேர்த்து அதுக்கப்புறம் போனால் அதுக்கப்புறம் தான் அவனோட கதை ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும்.
அன்னிலேருந்து நோ லுக்கிங் பேக். என்ன பிளாக் பஸ்டர்.
ஆமாம்,
அடுத்து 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 வந்து பிளாக் பஸ்டர் தான்.
அதான் அதிர்ஷ்டம் பண்ண ஒரு ஃபேமிலி தான் நிஜமாவே. இந்த ஃபேமிலியை ஃபுல்லாகவே நினச்சிங்கன்னா ஒரு தெய்வ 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 அனுகிரகம், தெய்வ அனுகிரகம்.
அதிர்ஷ்டங்கிறத தாண்டி உழைப்பு எக்கச்சக்கமா இருக்கு. தெய்வ அனுகிரகம் இருக்கு சார். அது இப்போ இன்னொரு அனதர் பிளாக் பஸ்டர் லோடிங் தான் நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் கோட்டுக்காக அப்படி.
ஆமாம் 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 ஆமாம்.
அண்ட் இந்த தொடக்கம் பத்தி அழகா சொன்னீங்க. அந்த இன்னொரு ஒரு அழகான தொடக்கம்.
ஆ
அது வந்து அழகான தொடக்கம்ங்கிறத விட அதிர்ச்சியான ஒரு தொடக்கம். என்ன இது கல்யாணம் ஆயிடுச்சா இவருக்கு அப்படிங்கிற மாதிரி நாங்கெல்லாம் வந்து பிரேம்ஜியா? நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபோட்டோலாம் டக்குன்னு பார்த்தேன் சார் இன்ஸ்டாகிராம்.
ஆ, ஆ.
ஒருவேளை அடுத்தது ஏதாவது படமா இருக்கும் போல இருக்கு. அதில் மக்கள்லாம் இல்லை, வெறும் அவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க அதில்.
ஆமாம்.
குமுதம் பிரசன்ஸ் உங்களோடு நான் with Anjana, powered by Aroma premium dairy products, ஆனந்த அனுபவம் அரோமானே, the Chennai Silks, let the celebration begin, DNC Chits Private Limited, நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம், சிட்டுனா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும், ஆச்சி மசாலா, ஆச்சியின் புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் 20 ரூபாய் மட்டுமே.